ஒரு how comforting our God is அப்படின்னு ஒரு இது படிச்சுட்டு இருந்தேன். அதாவது நம்ம வந்து ஒரு ஒருத்தருக்கு ஆறுதல் சொல்கிறோம் அப்படின்னா there are two things like இங்கிலீஷில் வந்து எம்பத்தி சிம்பத்தி சொல்லுவாங்க. சிம்பத்தினா ஜஸ்ட் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா ஐயோ பாவமே அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த நிலைமைக்கு நம்மளுக்கு புரியாது, but we feel sorry for him, அவ்வளோதான். That is sympathy. Empathy is what நம்ம we have already gone through that. நம்ம ஒரு லாஸோ ஒரு கஷ்டமோ நம்ம லைஃப்பில் வந்திருக்கு, we know how it feels. அந்த ஹர்ட் நம்மளுக்கு தெரியும், அந்த பெயின் நம்மளுக்கு தெரியும். அப்போ இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது அவங்கள நம்ம கம்ஃபர்ட் பண்ணுறோம் பாருங்க, that is showing empathy. நம்ம ஆண்டவர் வந்து நம்மக்கிட்ட எம்பத்தி தான். He shows, he is is not a sympathetic God. அவர் வந்து he shows empathy. ஏன்னா he has gone through. அவர் வந்து இந்த உலகத்தில் படா என்ன சொல்றது படாத பாடு இல்லைங்கிற மாதிரி அவர் he has gone through everything. அப்போது அவர் வந்து when when a person ஒரு எம்பத்தி, அந்த எம்பத்தியில் ஒரு ஆள் நம்மளை கம்ஃபர்ட் பண்ணும்போது அது மோர் இன்னும் ட்ரூவாக இருக்கும். இன்னும் ஒரு அதில் அந்த பெயின் அவங்க தெரிஞ்சு பேசும்போது நமக்கு இன்னும் அது ஒரு ஆறுதல் தரும், நமக்கு ஒரு ஹோப் தரும். ஒரு பதினஞ்சு வயசு ஒரு இளைஞன் ஒருத்தன் வந்து அவங்க அம்மா திடீர்னு அவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு போனால் அது பெரிய ஹாஸ்பிட்டல், பயங்கர என்ன சொல்கிறது சொஃபஸ்டிகேட்டட் எக்யூப்மெண்ட்ஸ், அப்படி இப்படி பயங்கர machineries, high highly qualified doctors எல்லாம் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் அது. அப்போ கூட்டிகிட்டு போன ட டைமில் வந்து அவங்க பார்த்துட்டு சொல்லிட்டாங்க, பையனுக்கு வந்து லுக்கேமியா பிளட் கேன்சர் இருக்குது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டாக்டர்ஸ் பிளண்ட்டாக சொல்லிட்டாங்க, பையன் இருக்கும்போதே பையன் முன்னால் சொல்லிட்டாங்க, இப்போ அங்கே பாருப்பா உனக்கு வந்திருக்கிறது பிளட் கேன்சரு, இது ஒன்றும் ரொம்ப ஈஸியாக போகிற இது கிடையாது, அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் நாங்கள் கொடுப்போம், கீமோதெரப்பி கொடுப்போம், ரேடியேஷன் கொடுப்போம், இதெல்லாம் கொடுப்போம், கண்டிப்பாக வந்து உனக்கு முடியெல்லாம் கொட்டிடும், நீ மொட்டை ஆகிடுவ, பால்டாகிடுவ, உன் உடம்புல வீக்னஸ் வந்துடும், நீ வந்து ரொம்ப இதாக இருக்கும், அது எந்த அளவுக்கு அது வந்து உங்க உனக்கு உன்னோட லுக்கேமியாவில் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாது, பட் நாங்கள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணோம், ஆனால் கண்டிப்பாக நீ வந்து ரொம்ப டயர்டாகிடுவ, ரொம்ப இதாகிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிளண்ட்டாக வந்து அவன் முன்னாலே சொன்னோடனே இவன் அப்படியே பயங்கர டீப் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டான். டீப் டிப்ரெஷனில் போயிட்டு அவனுக்கு தெரியல அவனுக்கு என்ன பண்ண, பதினஞ்சு வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும், ஒன்றும் தெரியல. அவங்க அம்மா கொஞ்சம் ஆறுதல் படுத்தி பார்க்குறாங்க, மற்றவங்கெல்லாம் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ அவங்களோட ஒரு சித்தி ஒருத்தவங்க வராங்க. சித்தி வந்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, பார்த்துட்டு போயிடுறாங்க. பார்த்துட்டு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு ஐடியா இருக்குது, சரி அவனுக்கு கொஞ்சம் இந்த ஃப்ளவர்ஸ் பொக்கே மாதிரி அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாரிஸ்ட் போயிட்டு ஆர்டர் கொடுக்குறாங்க. ஃப்ளாரிஸ்ட் ஆர்டர் கொடுத்துட்டு இந்த மாதிரி அந்த பையனுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, லுக்கேமியா இருக்குது, அதனால் ஜஸ்ட் கெட் வெல் சூன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கார்டு போட்டு என் பேரை போட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அந்த அம்மா வந்து அந்த லேடி வந்து அதை ஆர்டர் எடுத்துக்கிட்டு ஃப்ளவர்ஸ் அனுப்பிடுச்சு. ஃப்ளவர்ஸ் அனுப்பணுன்னு பார்த்தா அந்த ஃப்ளவர் அந்த பையன் வாங்குறான், அதை பார்க்குறான். கெட்வெல் சூன் அவங்க சித்தி அனுப்பின கெட்வெல் சூன் கார்டு இருக்குது. அதை எடுத்து படித்தோன்னு பார்த்தா இன்னொரு கார்டு உள்ளே இருக்குது. அது என்ன கார்டுன்னு எடுத்து பார்த்தா அதில் வந்து அந்த அந்த அதில் எழுதியிருக்கு, என் பேர் சோ அண்ட் சோ, நான் தான் உங்கள் ஃப்ளாரிஸ்ட்டு, உங்கள் சித்தி என்கிட்ட ஆர்டர் கொடுத்தாங்க, உங்கள் ஆர்டர் நான் தான் எடுத்தேன், அவங்க இப்படி சொன்னாங்க, உங்களுக்கு வந்து பிளட் கேன்சர் இருக்குது, இந்த மாதிரிலாம் பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு வந்து எட்டு வயசில் நான் இருக்கும்போது எனக்கு பிளட் கேன்சர் சொன்னாங்க, எனக்கு வந்து ஹோப் இல்லைன்னு சொன்னாங்க, இன்றைக்கி வந்து எனக்கு இருபத்தேழு வயசு ஆகுது, நான் நல்லா இருக்கிறேன், ஆண்டவர் என்ன ஹீல் பண்ணிட்டாரு, கண்டிப்பாக வந்து கர்த்தருக்குள்ளாக உங்களுக்கு ஒரு ஹோப் இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னோடனே பெரிய சொஃபஸ்டிகேட்டட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறான், பெரிய பெரிய டாக்டர்ஸோட கண்காணிப்பில் இருக்கிறாங்கிற ஒரு நம்பிக்கையை விட ஒருத்தவங்க லுக்கேமியாலேருந்து வெளில வந்துட்டான், பிளட் கேன்சர்லேருந்து ஆண்டவர் ஒருத்தரை ஹீல் பண்ணாருன்னு சொல்லி சாட்சி அவங்க அதை கேட்ட உடனே அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க ஃபேஸ் பிரைட்டப் ஆகி கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு எல்லாம் அந்த ஹோப் வந்து அந்த ஃபெய்த் வந்து அவனுக்கு வந்து எல்லாம் கிளியர் ஆகி அவன் சந்தோஷமாக அவங்க அம்மா கூட போனானான். இன்னைக்கு கூட ஒருவேளை நம்ம வந்து ரொம்ப டிப்ரெஷனில் ரொம்ப இதில் ஆகி இத்தனை மாதம் ஆயிடுச்சு, இத்தனை வருஷம் ஆச்சு, என் வாழ்க்கையில் இப்படி ஆயிடுச்சு, நமக்கு ஒன்றும் ஒரு இது இல்லையா அப்படின்னு நம்ம யோசிச்சு வந்திருந்தா இன்னைக்கு உங்களுக்கு கர்த்தர் வந்து ஒரு பெரிய கிருபையை தரப்போறார். ஃப்ரம் டுடே, ஏதாவது அந்த வசனம் இன்னிலேருந்து ஒன்று ஆசீர்வதிப்பேங்கிறத வந்து you can take it any day, every day when you are right with God. கர்த்தரோட நீங்கள் கரெக்டாக நேர்முகமாக அவரோட அவரோட சமூகத்தில் நீங்கள் சரியாக இருந்தீங்கன்னா அன்னையிலேருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.
பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்? உம்மை எப்படி நான் பாடுவேன்? என்ன சொல்லி நான் துதிப்பேன்?